ஹாய் ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீடியோ போடுறதில்ல இப்போ சரியாக, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போடுறதில்ல. அதனால் சரி இப்போ ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சாதம் தான். சாதம் வேர்க்கடலை இருக்கும் பார்த்திங்களா, அந்த சட்னி நாங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிடுவோம், தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அந்த சட்னி தான். சட்னி அரைச்சிட்டேன். சட்னி அரைச்சிட்டு எங்களுக்கெல்லாம் சாதம், பாப்பாவுக்கு வந்து தோசை. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. என்கிட்ட வந்து செல்லு வந்து இது ஸ்டாண்டு கிடையாது, வீடியோ எடுக்க கையில் வச்சுக்கிட்டே தான் எடுக்கிறேன். கை ஆனால் கொஞ்ச நேரம் பிடிச்சாவே ரொம்ப கையை குடையுது. வேர்க்கடலை சட்னி அரைச்சாச்சு, சாதமும் வடிச்சிட்டேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு தோசை ஊற்றணும். தோசை ஊற்றி பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு தூங்க வச்சுருவேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேன். அதேமாரி வீடியோவில் வந்து தமிழே எழுதி வைக்கணுன்றாங்க, அதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. தெரிஞ்சால் யாராவது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, சமையல் டிப்ஸ்லாம் நான் போடுறேன் நிறையா, பாருங்கள். Okay friends, bye.